My dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the 100 girlfriend who you really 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 love யூல season 1ல episode 8 தான். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு புதுசாக இருந்துச்சு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல்சோ என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, ரொம்ப பேசாமல் டேரெக்டாக கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோவும் அவனோட அடுத்த சோல்மேட்டை மீட் பண்ணி அவ கூட நல்லாவே பழகிடுறான். ஆல்சோ அவ ட்ரக் சம்பந்தப்பட்ட கிளப்போட பிரசிடண்டா இருக்கனால நம்ம ஹீரோவுக்காகவே ஸ்பெஷலா ஒரு ட்ரக்கை ரெடி பண்ணிருப்பா. ஆனா அந்த ட்ரக்கு இடம் மாறி போய் இவங்க 4 பேரும் குடிச்சிடுற மாதிரி ஆயிடுது. இப்போ இவங்க அந்த 4 பேரும் அந்த ட்ரக்கோட எஃபெக்ட்னால முத்தம் கொடுக்குற ஜாம்பிஸா மாறிடுறாங்க. இவங்க 4 பேரையும் ஒரு மணி நேரத்துக்குள்ள குணப்படுத்தலனா கடைசி வரையும் இவங்க ஜாம்பிஸாவே இருக்க வேண்டியதானா. அதனால இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா இவங்க எல்லாரையும் பழையபடி மாத்தணுங்கிறதுக்காக அந்த லேப்ல இருக்கிற மெடிசன் எடுக்கிறதுக்காக போறாங்க. நல்ல வேளை பின்னாடியே துரத்துட்டு வரலன்னு நம்ம ஹீரோ சந்தோஷப்படுறான். ஆனா எம்பதிரிச்சு கொடுக்குற மாதிரி நம்ம ஹீரோக்கு முன்னாடி வந்து இதுங்கெல்லாம் நிக்குதுங்க. இவன் நம்ம ஹீரோவை காப்பாத்துறதுக்காக அவள்கிட்ட ஏதாச்சும் இருக்காங்கிற மாதிரி பாக்குறா. ஹீரோ இதை பாக்குறதுக்கு ரொம்ப ஸ்கேரியா இருக்கு, இதை மட்டும் யூஸ் பண்ணிடாதங்கிற மாதிரி சொல்றான். இப்போதைக்கு இவங்களோட கையில மாட்டாம இருக்கிறதுக்கு ஒரே வழி ஓடுறதை தவிர வேற வழி இல்லைங்கிற மாதிரி சொல்றான். இப்படி இவங்க ஓடிட்டு இருக்கிறத பார்த்த வைஸ் பிரசிடென்ட்டும் முன்னாடி வந்து நின்னுறா. அப்படி அவன் நின்னதுனால இவன் என்ன பண்ணிடுறான்னா அவகிட்ட இருக்க மெடிசன் எடுத்து இவன் மூஞ்ச தெளிச்சு விட்டாரா. அப்படி அவ தெளிச்சு விட்டதுனால இவங்களோட மேக்கப் எல்லாம் கரைய ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி நேரத்துல யாராச்சும் என்னோட முகத்தை பார்த்தாங்கன்னா நான் யாருங்கிறது வெளில தெரிஞ்சிடும். இப்படி இவ பேசுறதை கேட்ட இவங்க 2 பேரும் ஒருவேளை இவ பூதமா இருப்பாங்கிற மாதிரி யோசிக்குதுங்க. ஏன்னா இவ பண்றதை வச்சு பாக்குறப்ப ஒருவேளை இருக்குமாங்கிற மாதிரி எனக்கே சந்தேகமா தான் இருக்கு. இவங்க 4 பேரும் தனித்தனியா பிரியறத பார்த்த நம்ம ஹீரோவும் கண்டிப்பா இவங்க என்ன பிடிக்கிறதுக்காக தான் பிளான் போட்டிருக்காங்கிறத கண்டுபிடிச்சாடுறான். அதனால இந்த விஷயத்தை இவள்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம எல்லாரும் என்னதான் துரத்திட்டு இருக்காங்க, அதனால நீங்க என்ன பண்றீங்க, அந்த மாத்து மருந்தை சீக்கிரமா எடுத்துட்டு வர வேலையை பாருங்க. ஹீரோவும் திரும்பி பாக்குறான். பார்த்தா சிசுகா நம்ம ஹீரோவை துரத்திக்கிட்டு இருக்கிறா. சிசுகாவுக்கு காலு ஸ்லிப் ஆயிடுது. பார்த்த நம்ம ஹீரோவுக்கு மனசு கேட்கல. அதனால சிசுகாவை தூக்கிக்கிட்டு டைரக்டா நர்சிங் ஆபீஸுக்கு நம்ம ஹீரோ வந்துடுறான். என்னடா இன்னைக்கு லீவுன்னு போட்டிருக்கீங்க, அப்பனா நான் தான் எல்லாத்தையும் பாத்துக்கணுமாங்கிற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கிறான். பேண்டேஜ் போட்டதுக்கு அப்புறம் நல்லபடியா இங்கே உட்காந்துக்கன்னு சொன்னாலும் அவ கேட்கற மாதிரி தெரியல. நம்ம ஹீரோ மேல ஏறி உட்காந்துக்கிட்டு அவளோட வேலையை காட்ட ஆரம்பிச்சாடுறா.
I messed up big time! Hey, wait! Shizuka, you... She's not letting up. Hey, don't you think we...
இல்ல வேணாம், நீ எனக்கு பழையபடி திரும்பி வேணும்னு நம்ம ஹீரோ சொன்னது மட்டும் இல்லாம துணியை ஆங்கர்ல மாட்டி வர்ற மாதிரி நம்ம ஹீரோ மாட்டி விட்டாரான். இங்க நீ எனக்காக வெயிட் பண்ண, கண்டிப்பா உனக்கு மாத்து மருந்து நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து போறான். அப்படி போறப்ப இவங்க 2 பேரும் நம்ம ஹீரோவை லாக் பண்ணிடுதுங்க. நம்ம ஹீரோ தப்பிக்கிறதுக்காக அங்கிருந்து ஓடுறான். அதே மாதிரி இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோவை பிடிக்கணுங்கிறதுக்காக 2 பேரும் சேர்ந்து ஒரு பிளானை போட்டு நம்ம ஹீரோவை ஒரு வழியா பிடிச்சிருதுங்க. அப்படி பிடிச்சது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோக்கு மாறி மாறி முத்தத்தை கொடுக்குதுங்க. ஹீரோ இதை என்ஜாய் பண்றான். ஆனா இதுங்க ரெண்டு என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிருதுங்க. ஜாம்பிஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட இவங்க 2 பேரும் சண்டை போடுறதை விடுறது இல்ல. அப்படியே இவங்க 2 பேரும் கொஞ்சம் க்ளோஸா இருக்கிறத பார்த்த நம்ம ஹீரோ என்ன பண்ணிடுறானா இவங்க 2 பேரையும் சேர்த்து விட்டாரா. நான் வெறும் விளையாட்டுக்கு தான் பண்ணேன், ஆனா இதுங்க ரெண்டு பேரும் ரொம்ப சீரியஸா போய்கிட்டு இருக்கீங்களே. ஹீரோ இதுக்கப்புறம் இங்கேயே இருந்தா வேலை கேட்காதுன்னு சொல்லிட்டு அந்த கெமிஸ்ட்ரி லேப் இருக்குல்ல அங்க வரான். ஒரு வழியா எந்த பிரச்சனையுமே இல்லாம நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கதவை திறந்து பார்த்தா உள்ள நேரம் நம்ம ஹீரோவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. ஹீரோ இவள்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு பக்கத்துல இருக்கிற ஒரு கபோர்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். நேனாவும் சுத்தி முத்தி பாக்குறா, யாரா வந்து கதவை திறந்ததுன்னு. இங்க கபோர்டுக்குள்ள இருக்கிற நம்ம ஹீரோவும் அவனோட சீனியர் இருக்காங்களா, அவ போய் அந்த மாத்து மருந்தை எடுத்துருப்பான்ங்கிற மாதிரி நினைக்கிறான். பட் அவனே எதிர்பார்க்காத மாதிரி அவனோட சீனியரே அவன் கூட தான் இருக்கிறா. சீனியர் நீங்க உள்ள போய் அந்த மாத்து மருந்தை எடுக்க வேண்டியது தானே, அவதான் கொத்துக்கள் மாதிரி வாசப்படி நிக்கிறாளே, அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி உள்ள போக முடியும்? இதுல வேற நீ வேற இங்க வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இவ வேற உனக்கு முத்தம் கொடுக்காம விட மாட்டா, அதனாலதான் இவ குட்டி போட்ட பூனையாட்டம் அங்கிட்ட இங்கிட்ட சுத்திக்கிட்டு இருக்கிறாளா. நீ வேணா அவளுக்கு முன்னாடி நில்லு, அதை யூஸ் பண்ணிட்டு நான் உள்ள பூந்துடுறேன். இருந்தாலும் சீனியர் நீங்க சொல்றபடி பார்த்தாலும் அவன் ஏகப்பட்ட பிளான் போட்டிருக்கா. அப்படி இருக்கிறப்ப அவளை டைவர்ட் பண்றது சாதாரண விஷயமே இல்லை. ஆனா நம்ம ஹீரோ எடுத்துக்கிட்டே இவங்க 4 பேரையும் நார்மலாக்கியே ஆகணும். ஏன்னா அவங்க 4 பேரும் நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப முக்கியமானவங்க. அதே மாதிரி சீனியர் இருக்கால, அவளுக்கு நடந்தது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ கிட்ட சொல்றா. இவ பண்ற சின்ன சின்ன தப்பாலதான் அவளோட லேப்ல வேலை பார்த்துட்டு இருந்த எல்லாருமே அந்த லேபை விட்டே போயிருப்பாங்க. அப்ப கூட என்னோட மனசு வலிக்கல, ஆனா நீ என்னை விட்டு போயிட்டீன்னா எனக்கு ரொம்ப மனசு வலிக்குங்கிற மாதிரி சொல்றா. இப்படின்னு குசுரி அவளோட மனசுக்குள்ள இருக்கிற ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோட்ட மறுபடியும் கொட்டி தீர்த்திக்கிட்டு இருக்க, திடீர்னு அவகிட்ட ரிவர்சிங் பண்றதுக்கான மெடிசன் இருக்கிறத பாக்குறா. அதை பார்த்த ஹீரோவோ இதை வச்சு நேனவோ பழையபடி மாத்திலான்ங்கிற மாதிரி நினைக்கிறான். பட் அவ என்ன பண்றானா அதை எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிடறா. செம்பா ஏன் இப்படி பண்றீங்க, அதை நினைவுக்கு கொடுத்துருக்கலாம்ல, ஆக அதை யோசிக்காம விட்டுட்டேனே. இருந்தாலும் அவன் அந்த மெடிசனை கொஞ்சமா குடிச்சதுனால அவளோட பாடி பழையபடி மாறிடுது. சரி எதுக்கு உன்னோட கண்ணை வந்திருக்கு? ஏன்னா நீங்க ரொம்ப க்ளோஸா இருக்கீங்க. அது சோ இவ அவ பக்கத்துல கயிறு இருக்கிறத பாக்குறா. இதை வச்சு நானவ கட்டி போடலாம்னு சொல்லவும் அது நடக்குமாங்கிற மாதிரி நம்ம ஹீரோவை கேக்குறா. இவனும் நான் அதை நடத்தி கட்டுறேன்னு சொல்லிட்டு வெளில வரவும் நேனா அவளை கண்டுக்கல. சோ இது போதுங்கிற மாதிரி அவன் கிட்ட வர நேனா சட்டுன்னு திரும்பி பார்க்கவும் இவளுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருது. அதுக்கேற்ற மாதிரி நேனா என்ன பண்ணிடுறான்னா இவளையும் கட்டி போட்டாடுறா. அதுவும் சாதாரண கட்டு இல்ல, முறையான கட்டு, அவுக்கவே முடியாது. ஹீரோவுக்கு இப்ப வேற வழியே இல்லை, இவங்க எல்லாரையும் காப்பாத்தணும்னா ஏதாச்சும் பண்ணி ஆகணும். அதுக்கு என்ன பண்றது தெரியாம டக்குன்னு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடுறான். பார்த்த குசூரியும் இதை நீ முன்னாடியே முடிச்சிருந்தா நான் எந்த பிரச்சனையும் இல்லாம இதை முடிச்சிருப்பேங்கிற மாதிரி நினைக்கிறா. ஹீரோ கிட்ட இப்ப எந்த பிளானுமே இல்லாதனால அவன் என்ன பண்றானா ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறான். இப்போதைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிற மாதிரி நினைக்கிறான். பட் நினைச்சதோன்னு நடந்ததோனுங்கிற மாதிரி நேனா என்ன பண்றான்னா அந்த லாக் இருக்குல்ல, அந்த லாக்கே பேத்து எடுத்துறா. ஹீரோ இவ உள்ள வரதை பார்த்துட்டு ரொம்ப பயந்துடுறான். அதே மாதிரி நேனா என்ன பண்ணிடுறான்னா நம்ம ஹீரோவை பிடிச்சி லாக் பண்ணிடுறான். இப்ப நம்ம ஹீரோட மைண்ட் வாய்ஸ் என்னோட வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி நினைக்கிறான். அதுக்கேற்ற மாதிரி சைடுல பின்னு போட்டு வேற ஓட்ட ஆரம்பிச்சிடுறானுங்க. சரி கதை தான் முடிஞ்சான்னு பார்த்தா அதுதான் இல்ல, நம்ம செம்பாய் இருக்காங்களே அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா மாத்து மருந்து கொண்டு வந்து நம்ம நேனாவுக்கு கொடுத்து விட்டாடுறாங்க. நல்லாவே கரெக்டான நேரத்துல வந்து காப்பாத்தீங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். ரெண்டாரும் நீ போட்ட பிளானு சரியா ஒர்க் அவுட் ஆயிருக்குங்கிற மாதிரி இவ சொல்றா. ஆக்சுவலி சொல்ல போனா நான் எந்த பிளானுமே இல்லாம தான் அங்கிருந்து ஓடுனேன். அது குசுரி பழையபடி சின்னதானதுக்கான காரணம் அந்த மருந்தோட எஃபெக்ட் குறைஞ்சிருக்கு, அதனால அவ சின்னதா இருக்கிறா. அப்படியே நம்ம ஹீரோ சரி வாங்க போய் எல்லாரையும் காப்பாத்துவோம், ஏன்னா ரொம்ப டைம் ஆகுதுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் என்ன எல்லாருக்கும் மத்த மருந்து கொடுத்ததுனால எல்லாரும் பழையபடி மாறிடுறாங்க.
ஆல்சோ நம்மளோட அக்காரி இருக்கால, நம்ம ஹீரோ கிட்ட சாரி கேட்கறா. ஆனா அதுக்கப்புறம் அவன் பண்ண சில்மிஷம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றானா, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைங்கிற மாதிரி சொல்லி மழுப்பிடுறா. அதே மாதிரி இந்த கிட்டையும் கேட்கறா, உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையில? அதுக்கு இந்த எனக்கு நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்ல வரவோ அப்பதான் அவன் பண்ணதெல்லாம் அவளுக்கு ஞாபகம் வருது. எனக்கு அந்த டீயை குடிச்சதுக்கு அப்புறம் நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு தெரியுமா? ஆமா ஆமா எனக்கும் ஞாபகம் இல்லை, பரவாயில்ல எந்த பிரச்சனையுமே இல்லாம நல்லபடியா முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஆல்சோ கொசூரி இருக்கால, நடந்ததுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்கன்னு அழுதுகிட்டே சொல்லவும் நம்ம ஹீரோ இருக்கான்ல அவளுக்கு ஆறுதலா பேசுறான். ஒரு ட்ரக் இவங்க எல்லாரையும் ஜாம்பிஸா மாத்தி இருக்கலாம், இருந்தாலும் அவங்க எல்லாரும் பழையபடி மாறிட்டாங்களே, அதனால அதை நினைச்சு கவலைப்படாத. ஆல்சோ நீ ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ட்ரக் கண்டுபிடிச்சா கூட அதை சரி பண்றதுக்கு நான் எப்பயுமே உன் கூட இருப்பேன் குசரி, ஏன்னா நான் உன்னை லவ் பண்றேன். அதை கிட்ட மத்தவங்க எல்லாரும் அந்த அளவுக்கு அப்செட் பண்ணிக்கிறாங்க. அவளும் அவளோட லவ் நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிடுறான்.
You gotta know by now that Kusuri really loves drugs and you.
அப்படி அவ சொல்றதோடைய இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. ஸோ கைஸ், இந்த எபிசோட பிறந்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணு. இதுக்கப்புறம் தான் கதை கொஞ்சம் வேற மாதிரி போக ஆரம்பிக்கும். அது எந்த மாதிரிங்கிறத அடுத்தடுத்த எபிசோட நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. நான் ஃபைனல் எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு ஆர்வத்துல நான் போய் மாங்காவே ரீட் பண்ணிட்டேன். அப்படி நான் ரீட் பண்ணதுல எனக்கு தெரிய வந்தது என்னன்னா, சீசன் 1 விட சீசன் 2 நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தாறுமாறா இருக்கும். சரி, அடுத்த எபிசோட பார்க்கலாம். Bye, see you, take care, bye, love you all, see you again.